வணக்கம் தலைமையிலே. இரண்டு சட்ட திருத்தம் கொண்டு வந்து உலக சாதனை பண்ணிய, உலகத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிற, உலகத்திற்கு முன்மாதிரியாக விளங்கியிருக்கிற பாரத பிரதமர் மோடி ஜி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி. இரண்டே சட்ட திருத்தம் தான் உலகம் இன்னைக்கு பயங்கரமாக பாராட்டுது. ஒன்று வக்பு திருத்த மசோதா, இன்னும் வக்பு திருத்த மசோதா 2024, இன்னொன்று முசல்மான் வக்பு ரத்து மசோதா 2024. ரத்தே பண்ணலாம், ரத்து மசோதா 2024. இதில் இந்த ரெண்டு சட்ட திருத்தம் என்ன, ஏன் உலக புரட்சின்னு சொல்கிறேன் அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம மோடிஜியை தொடர்ச்சியாக உலகத்தில் நம்பர் ஒன் தலைவர்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க உலக நாடுகள். அமெரிக்கா ட்ரம்ப் இருக்காரு, ரஷ்யா புட்டின் இருக்காரு, சீனாவில் ஜின்பிங் இருக்காரு. அவங்களெல்லாம் தாண்டி ஏன் வந்து மோடிஜியை வந்து நம்பர் ஒன் சொல்கிறாங்கன்னா, இதை போல துணிச்சலான சட்ட திருத்தம்லாம் கையில் எடுக்கிறனால தான். இதை செய்யறதுக்கெல்லாம் மாபெரும் தைரியம் வேணும். தேசத்தை நேசிக்கின்ற, இந்த வெகுஜன மக்களை நேசிக்கின்ற ஒரு தலைமைத்துவம் வேணும். அதனால தொடர்ச்சியாக அவங்க நம்பர் ஒன்னாக இருக்காங்க. ஏன் இதை இவ்வளோ பாராட்டுறேன் அப்படின்னா, இவங்க செய்த சாதனைகளே எனக்கு பிடிச்ச சாதனை இது. வக்பு சொத்துங்கிறது மனுஷனுடையது கிடையாது, அதுதான் மிக முக்கியமானது. அது கடவுளுடையது. இஸ்லாமிய தனிப்பெரும் கடவுள் அல்லாஹ்வுடையது அந்த சொத்து. ஒருத்தர் வக்புக்குன்னு சொல்லி ஒரு சொத்தை கொடுத்துட்டாரு, ஒரு பொருளை கொடுத்துட்டாருன்னா அது வந்து அல்லாஹ் அவர்களுக்கு சொந்தமானதாக மாறி போகும். அது ஒரு வழி பயணம் தான், திரும்பி வாங்கவே முடியாது. திருப்பி வாங்கிய சரித்திரம் உலகத்திலே கிடையாது. அதில் தான் முதன் முதலாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதான் சொல்கிறேன், இது உலகத்திற்கு முன்மாதிரின்னு சொல்லி. இந்த வக்புங்கிறது ஒரு அரபிய சொல், வக்புவால் இருந்து வரும். வக்புவானா ஆங்கிலத்தில் வந்து சரியான அர்த்தம் டு ஹோல்டு அப்படிம்பாங்க, பிடித்துக்கொள், வைத்துக்கொள். சரியா சொல்லணும்னா இறைவா வைத்துக்கொள், இறைவா இது பிடித்துக்கொள் சொல்றதுதான் வக்பு, வக்புவா. இதை கொடுக்குறவங்க வந்து இதில் என்ன ஒரு இதுன்னா, ஒருத்தர் வந்து வக்புக்கு கொடுத்துட்டார், அடுத்த கணம் அவரே மனம் மாறி கேட்டாலும் கிடைக்காது. அவருடைய வாரிசுகள் போய் எங்கள் அப்பா உங்களுக்கு கொடுத்துட்டாரு, இப்போ நாங்கள் கஷ்டப்படுறோம், எங்களுக்கு கொடுங்கனாலும் கிடைக்காது. ஏன்னா அது வந்து அல்லாஹ்வுடைய சொத்தா மாறி போயிடுது. ஏன் நீதிமன்றங்களே இதை தலையிட முடியாது, அந்த அளவுக்கு சட்டங்கள் இருந்தது. அதனால் அதை மாற்றியது, அதை திருத்தம் பண்ணனால தான் இவரை வந்து உலகத்தில் அவ்வளோ பாராட்டுறாங்க. நானும் இன்னைக்கு பாராட்டி பேசிகிட்டு இருக்கேன். இது எந்த அளவுக்கு விளைவை வரும் நாட்கள் ஏற்படுத்தும் அப்படின்னா, இப்படி ஒரு இவங்களை தொடவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்த வக்புட்டு இருந்து இவங்க என்னென்ன ஆக்கிரமம் பண்ணியிருக்காங்களோ அத்தனையுமே திருப்பி எடுத்துருவாங்க. உண்மை அதுதான். இன்னைக்கு வந்து அப்படி இப்படி பேசிக்கிட்டு கிடக்குறாங்க, அதெல்லாம் கிடையாது. எத்தனை அளவுக்கு ஆக்கிரமம் பண்ணி வச்சிருக்காங்களோ, அநியாயமாக வச்சிருக்காங்களோ, அது எல்லாமே திருப்பி எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு சட்டத்தில் வந்து நல்ல மாறுதல்களை கொண்டு வந்து மிக அருமையாக சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டாங்க. இது இரண்டு அவைகளிலும், நாடாளுமன்றம் மற்றும் இன்னொரு அவையிலுமே இது சட்டம் பாஸ் ஆயிடுச்சு.
அதிக எண்ணிக்கையிலான வாக்கு கிடைச்சு இந்த சட்டம் பாஸ் ஆயிடுச்சு. இனி இந்த எதிர்கட்சிகளுக்கு, வாக்கு வங்கியை மனதில் வைத்து செயல்படும் எதிர்கட்சிகளுக்கு, அவங்க மக்களை நினைச்சு அவங்க செயல்படல, இஸ்லாமிய மக்களை கூட அவங்க நினைச்சு செயல்படல, அவங்க நினைச்சு செயல்படுறது வந்து வாக்கு வங்கி. அதனால இந்த மக்களை மூளைச்சலவை பண்ற இந்த எதிர்கட்சிக்கு ஒரே ஒரு வழி உச்ச நீதிமன்றத்தை அணுகுவது தான். அதில் எந்த வித பிரயோஜனமே கிடையாது. அவங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு சலசலப்பை மட்டும் ஏற்படுத்தலாம். இந்த நீதியரசர்லாம் காத்து கிடக்கிறாங்க, எப்படா ஒரு சட்ட திருத்தம் வரும், நம்ம இருக்க இந்த கேஸெல்லாம் எப்போ முடிச்சிடலாம், இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் எப்போ மீட்டு தரலாம் காத்துட்டு இருக்காங்க. அப்போ போய் இந்த கேஸெல்லாம் போடல, எந்த வித பிரயோஜனமும் இல்லை. ஆனால் இது வந்து இவங்க ஒரு பரபரப்பு, தங்கள் பெயரை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறனால வாக்கு வங்கி அரசியல் ஈடுபடுவாங்க, எந்த பிரயோஜனமும் வராது. இந்த வக்பு திருத்தம் பண்ணியதுதான் மிக மிக பாராட்டுகள். ஏன்னா இந்த சட்ட திருத்தங்கள் ஏற்கனவே வந்து இது கோர்ட்டுக்கு போய் தீர்ப்பாயிருக்கு. நம்ம 1920க்கு போயிடணும். ஆங்கிலேயர் அந்த காலகட்டத்தில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து வக்புக்கு எதிராக போச்சு. அது 4 நீதியரசர்கள் இருக்கிற லண்டன் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போச்சு. 4 நீதியரசர்கள் ஒட்டுக்கா ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மகா தீங்கு விளைவிக்கக்கூடிய, நிரந்தரமாக மகா தீங்கு விளைவிக்கக்கூடிய, மக்களுக்கு கெடுதல் செய்யக்கூடியது தான் இந்த வக்புங்கிறது. இதை நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணுறோம் அப்படின்னாங்க. அதாவது அது இல்லாமல் பண்ணுறோன்னு சொல்லி 1900 அந்த காலகட்டத்தில் அவங்க கொடுத்தாங்க தீர்ப்பை. ஆனால் இங்கிருந்த அப்போது இருந்த அரசல்ல அமைப்புகள், காங்கிரஸ் அப்போ மிகப்பெரிய அமைப்பாக இருந்தது, அதை ஏற்றுக்கலை. அந்த வக்புக சொத்துக்கள் பற்றி நீங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் இரண்டாக பிரிச்சுக்கலாம். அசையா சொத்துக்கள் இந்த இடங்கள், கட்டிடங்கள், இதை போன்று அதிகமாக இருப்பது வக்புக்கு உத்தரப்பிரதேசம். அசையும் சொத்துக்கள் அதிகமாக இருப்பது தமிழ்நாடு. அசையும் சொத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா பணம், நகை, கால்நடைகள், ஒரு தனிநபர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், இதெல்லாம் அசையும் சொத்துக்கள் வரும். இதெல்லாம் அதிகமாக இருப்பது தமிழ்நாட்டில் தான். பாதிக்கு மேலே தமிழ்நாட்டிலே இருக்குது. இந்த வக்போட டீ எஸ்டேட்டை மட்டும் கணக்கு போட்டிங்கன்னா 3,56,051 எஸ்டேட், 3.5 லட்சம் எஸ்டேட் மட்டும் இவங்களுக்கு இருக்குது. இது யார் யார் இருக்குன்னா இனிமேல் தான் தோண்ட தோண்ட வரும். இப்போ தான் சட்டத்தெல்லாம் மாற்றிருக்காங்க, இனி வரும். யார் யார் என்னென்ன ஆக்கிரமம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி வரும். யார் யாரெல்லாம் இப்போ வந்து இதுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்களோ நிச்சயமாக அவங்கெல்லாம் இதில் வந்து நிச்சயம் பங்குதாரராகவே இருப்பாங்க. நீ நல்லா பார்த்தா இனி வருங்காலம் தெரியும். இவங்களுடைய அசையா சொத்துக்களுடைய எண்ணிக்கை வந்து 8,72,328 அசையா சொத்துக்கள் இருக்கு. 10 லட்சம் ஏக்கர் நிலங்கள் இவங்களுக்கு இருக்கு. எல்லாத்துக்கும் தெரியும். பாதுகாப்பு படை, இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸ்க்கு அடுத்து, இந்தியன் ரயில்வேக்கு அடுத்து மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்டுள்ள மூன்றாவது இது வந்து வக்பு தான், வக்பு வாரியம் தான். கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து 10 லட்சம் ஏக்கர் வச்சுருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் தீவிரமாக போக போக இவங்ககிட்ட இன்னும் அதிகமாக இருக்கணுங்கிறாங்க. இவங்களோட மொத்த சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 கோடி ரூபாய்கள். அதாவது 1 கோடி ரூபாய் நீங்கள் எடுத்து 1,20,000 தடவை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு சொத்து மதிப்பு இவங்ககிட்ட இருக்கு. எல்லோரும் வந்து சொல்கிறாங்க, இது தனிநபரை கொடுத்து கொடுத்து நாங்கள் வளர்த்தணும் அப்படிங்கிறாங்க. அது மிக குறைவு. அதெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். தனிநபர்கள் கொடுத்த வக்புங்கிறது மிக குறைவு. அதுலேயுமே அந்த தனிநபர்கள் கொடுத்த பிறகு அவங்க வாரிசு போய் கேட்டால் கூட கிடைக்காது. நிறைய இடத்துல வாரிசுகள் கேட்டிருக்காங்க, கிடைக்கல. தனிநபர்கள் கொடுத்தது மிக குறைவு. இன்னொன்று முக்கியமானது, இந்த வக்புங்கிறது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமானது. அதான் பாருங்க, அந்த கால அந்த முகலாயர்கள் வந்து எந்த அளவுக்கு சட்டத்தை வந்து இவங்களுக்கு ஃபேவராக பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. கொடுத்தா திருப்பி வாங்க முடியாது, அது மொத்தமே இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது, விற்க முடியாது, அனுபவித்துக் கொள்ளலாம் இஸ்லாமியர்கள் அவருடைய பலனை அனுபவித்துக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு சட்ட திருத்தம் பண்ணி வச்சிருக்க சட்டத்தை வச்சிருக்காங்க. எல்லாருமே பயப்படுவாங்க, சொத்து வந்து அல்லாஹ்வுடையது அப்படிங்கும்போது அதை எப்படி திருப்பி கேட்க முடியும்? அந்த துணிச்சல் யாருக்கு வரும்? தைரியம் யாருக்கு வரும்? இன்னைக்கு செஞ்சு காட்டியிருக்காங்க, மாபெரும் புரட்சின்னு சொல்லலாம். அதிகமாக இந்த வக்புகளுக்கு இந்தியாவில் சொத்து கொடுத்தது, உலகம் பூரா எடுத்துக்கிட்டிங்கன்னா வக்பு அதிகமாக சொத்து வச்சிருக்கிறது இந்தியா தான். பாகிஸ்தான் கிடையாது, சவுதி அரேபியா கிடையாது, இந்தியாவில் தான் அதிகமாக சொத்து இருக்கு. அதிகமாக கொடுத்தது சுல்தான்கள். அந்த கால இந்த முகலாய ஆட்சி காலத்தில் சுல்தான்கள் தான் அதிகமாக கொடுத்தது. அதற்கு இணையாக அதுக்கு மேலே கொடுத்தது காங்கிரஸ் கட்சிக்காரர்கள். அதுக்கப்புறம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த வாக்கு வங்கி அரசியலுக்காக ஊழலுக்காக அதிகமாக கொடுத்தது காங்கிரஸ் தான். கணக்கில்லாமல் கொடுத்தாங்க. தனிநபர்கள் கொடுத்ததுங்க மிக குறைவு. இதுக்கு பிள்ளையார் சுழி போட்டவர் இந்தியாவில் இந்த வக்புக்கு சொத்தை கொடுத்து பிள்ளையார் சுழி போட்டவர் வந்து முயிசுதீன் சாம் கோரி அப்படிம்பாங்க. சுல்தான் மன்னர். கிட்டத்தட்ட எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, 12ஆம் நூற்றாண்டு, 825 வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியில் உள்ள 2 கிராமத்தை எடுத்து ஜமா மசூதி கொடுத்தார். 2 கிராமத்தை எடுத்து யாரோட நிலம் யாருக்கு கொடுக்கிறது, யார் கொடுக்கிறது, அவருக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? 2 கிராமத்தை கொடுத்து முதல் பிள்ளையார் சொல்லி போட்டவர் அது முகமது கோரி. அதுக்கப்புறம் வந்து அந்த முகலாய மன்னர்கள், அதுக்கப்புறம் அதை போன்ற நம்ம காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் வந்து அதிகமாக கொடுத்து கொடுத்து நீ பழுகி பெருகி உலகத்தில் நம்பர் 1 சொத்து அப்படின்னு எந்த வித அதில் அதிகமாக வந்து பிரயோஜனம் இல்லாமல் ஆக்கிரமிப்பு பண்ணி பிரச்சனைக்குள்ளதான் இந்த வக்பு சொத்துக்கள்லாம் இருக்குது. அதை மாற்றியிருக்கிறாங்க. இதனால் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை நமக்கு தெரியறதில்ல. எத்தனை பிரச்சனைகள் வந்து அப்படின்னா, முக்கியமானது மட்டும் சொல்லணும்னா தாஜ்மஹால், உலக அதிசயம் நம்முடைய தாஜ்மஹால். அது தொல்லியல் துறை கட்டுப்பாட்டு கீழே வரும். ஆனால் வக்பு என்ன சொல்லுவோம், அது எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி வக்பு சொந்தம் கொண்டாடினாங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போச்சு. அது நீதிமன்றத்தில் இதுக்கு சரியான தீர்ப்பு கொடுக்க முடியல. ஏன் அப்படின்னா சரியான சட்ட திருத்தம் இல்லை, சொத்துக்கள் அல்லாஹ்வுடையது அப்படிங்கிறதுனால இந்த நீதிமன்றமே ஒன்றும் பண்ண முடியல. இந்த தாஜ்மஹாலை அவங்களுக்கு சொந்தம்னு சொல்லி சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மிக முக்கியமானது சூரத்தில் வந்து ஒரு பிரச்சனையாச்சு, சிவசக்தி சங்கம்னு சொல்லி. அங்கே இடத்துல வந்து நிறைய பேர் வந்து குடியிருக்கிறாங்க, நிறைய பேர் அதுக்கு ஓனராக இருக்காங்க ஒவ்வொரு பகுதிக்கு. அதில் ஒரே ஒருவர் இஸ்லாமியர் வந்து வக்புன்னு சொல்லி அவரோட இடத்த கொடுத்தாரு. அவங்க அங்கே மசூதி கட்டி தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி போய் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் மட்டும் வக்பு கொடுத்தாலும் அதை சுற்றி அங்கே இருக்கிறது எல்லாமே வக்பா மாறிடும் அப்படின்னாங்க. இது வந்து இந்திய அரசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இது ஒரு கோபத்தை கொடுத்து. அதுக்கப்புறம் கிருஷ்ண நகரி அப்படிம்பாங்க, அங்கே தேவபூமி துவாரகா இந்து மக்களுக்கு நல்லா தெரியும். அது முழுக்க முழுக்க இந்துக்கள், இந்த புராணம் சம்மந்தப்பட்டது. அதில் உள்ள 2 கிராமம் எங்களுக்குன்னு சொல்லி வக்பு சொந்தம் கொண்டாடி அது நீதிமன்றத்துக்கு அதை வழக்கு வச்சு நீதியரசர் வந்து யோசித்து இந்த மனுவை தாக்கல் பண்றீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டார். யோசித்து தான் இந்த மனுவை என்கிட்ட தாக்கல் பண்ணியிருக்கிறியா? கிருஷ்ணகிரி தேவபூமி துவாரகால உனக்கு எப்படி சொந்தமாகும், நல்லா யோசித்து திரும்ப வந்து இந்த மனுவை தாக்கல் பண்ணுன்னு சொல்லி திருப்பி கொடுத்தார். இதெல்லாம் வந்து இந்த வக்புக்கு எதிராக அரசு போராடுவதற்கு, அரசு சட்டம் இயற்றுவதற்கு முக்கியமானது. இன்னும் நிறைய இருக்கு. இதுக்கெல்லாம் தலையாயது மிக முக்கியமானது வக்பு சட்ட திருத்தம் கொண்டு வந்தே தீரணும்னு சொல்லி மோடி ஜி, அமித்ஷா ஜி அவங்களெல்லாம் தூண்டி விட்டது வந்து தமிழ்நாட்டில் நடந்த பிரச்சனை தான். திருச்செந்துறை, அது எல்லாத்துக்கும் தெரியும் அந்த பகுதியில். அது ராஜகோபால்னு சொல்லி விவசாயி அவருடைய 1.2 ஏக்கர் நிலத்தை விற்க போகிறார் கஷ்டத்தில். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, என்ஓசி வாங்கிட்டு வாங்க, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் போய் வக்புல வாங்கிட்டு வாங்கன்னாரு. இது மிகப்பெரிய பிரச்சனைக்கு வந்துச்சு. என்னுடைய இடம், நான் பாடுபட்டு சம்பாதிச்சது, நான் ஏன் போய் என்ஓசி வக்புல கேட்கணும் அப்படின்னு போராடும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உன்னுடைய மட்டும் இல்லை, அந்த ஊரே எங்களுடையது அப்படின்னாங்க. இதை விட முக்கியமானது, 1600 வருஷத்துக்கு முன்னால் அங்கே உள்ள கோயில், இந்து கோயில் வக்புக்கு சொந்தம்னாங்க. 1600 வருஷத்துக்கு முன்னால் அந்த கோயில் கட்டும்போது இஸ்லாமிய மதமே அங்கே இல்லை, உலகத்தில் இல்லை, நபிகள் நாயகம் பிறக்கவே இல்லை. நபிகள் நாயகம் பிறந்த பிறகுதான் முற்று பெற்ற நபி அவர் இஸ்லாமிய மதம் அப்படியே கொடுக்கப்பட்டுச்சு, குரான் அருளப்பட்டுச்சு, அதான் இஸ்லாமிய மதம். அவர் பிறக்கவே இல்லை. அந்த கோயில் எப்படிப்பா உங்களுக்கு சொந்தமாகும்னு சொல்லி அந்த வக்புக்கு அந்த மக்கள் கொந்தளிச்சு போய் கேட்டாங்க. அந்த வழக்கில் மட்டும் கொஞ்சம் வக்பு விட்டு கொடுத்து போயிருந்தாங்கன்னா இந்த சட்டத்திருத்தம் வந்திருக்காது. அவங்க பிடிவாதமாக அந்த ஊர் எங்களுடையது, இந்த ராஜகோபாலுடைய இடம் எங்களுடையது, அந்த கோயிலே எங்களுடையதுன்னு சொல்ல போக தான் அப்போ தான் யோசிக்க வச்சது. 1600 வருஷத்துக்கு முன்னால் இஸ்லாமிய மதம் தோன்றுவதற்கு முன்னால் இருந்த கோயில் அவங்களுக்கு சொன்னாங்கன்னா அப்போ என்னென்ன பண்ணணும்னு சொல்லி இந்த வழக்கு தான் வக்பு திருத்த மசோதா வந்ததுக்கு மிக முக்கியமான இறுதியான காரணம் அமைஞ்சது. இப்போ பாராளுமன்றத்தில் பயங்கரமாக பேசி ஒரு இரவு முழுவதும் பேசி தான் இந்த வக்பு திருத்த மசோதா தாக்கல் பண்ணாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும்போது இந்த வழக்கை தான் குறிப்பிட்டு பேசினாங்க, இந்த தமிழ்நாட்டை குறிப்பிட்டு பேசினாங்க. அந்த ராஜகோபால்ங்கிறவர் அந்த இடத்த, அவரோட இடத்த விற்கிறதுக்கு ஒவ்வொரு தூண்லையும் போய் முட்டினார். தூண் அப்படிங்கிறது நிர்வாகத்துறை, கலெக்டர்கிட்ட, வருவாய்த்துறை ஆட்சியர்கிட்ட, எல்லார்ட்டையும் பத்திரிகையில் போய் முட்டுறார், என் இடம் விற்க முடியலன்னு சொல்லி. யாராலும் ஒன்றும் பண்ண முடியல. வக்புங்கிறது அவ்வளோ பெரிய இப்போ அதிகாரம் மிக்கதாக அவங்க இருந்தாங்க. ஒரே காரணம் அதுதான், இந்த சொத்துக்கள் அல்லாஹ்வுடையதுங்கும் போது எல்லாருமே பயந்தாங்க அதை தொடுவதற்கு. வந்து இந்த சட்ட திருத்தத்தை பற்றி பூசி முழுகின மாதிரி சொல்கிறாங்க. இந்த சட்ட திருத்தத்தினால என்னென்ன ஏற்படும் அப்படின்னா, அவங்க பிடித்து வைத்திருக்கிற அளவுக்கு அதிகமானது எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. முதல் சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, நீதிமன்றங்கள் இதில் தலையிடலாம். இத்தனை நாள் நீதிமன்றங்கள் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக தலையிட முடியல. இனிமேல் நீதிமன்றங்கள் தலையிட்டு இதுக்கு தீர்ப்பை பெற்று தரலாம். அதுக்கடுத்து முக்கியமானது, அரசு நிலங்கள் எது எதெல்லாம், அரசு நிலங்கள் பொருட்கள் எது எதெல்லாம் வக்புல் இருக்கோ அது அப்படியே அரசுக்கு சொந்தமானது, அதில் மாற்று கருத்தே இல்லை, அது அப்படியே வாங்கிடலாம். இதுலேயே பாதிக்கு மேலே வந்து சேரும். இப்போ ஒருத்தர் வக்புக்கு வந்து அவர் ஒரு இஸ்லாமியர் கொடுத்துருக்காருன்னா அவங்க வாரிசுகள் உரிமை கோரலாம், நீதிமன்றத்தில் போய் உரிமை கோரலாம். அது ரெண்டே நீதிமன்றங்கள் தான். உச்ச நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணணும், அதுக்கப்புறம் முடிவு வந்துருச்சுன்னா உயர் நீதிமன்றம், அதுக்கு மேலே இல்லை. கீழமை நீதிமன்றத்துக்கு இவங்க போக தேவையில்லை. கீழமை நீதிமன்றம் போனால் இன்னும் லேட்டாக இருக்கும். அதுக்கெல்லாம் அரசு வந்து அது விதிவிலக்கு கொடுத்து இந்த வக்பு வழக்குகள் வருங்காலத்தில் இந்த வாரிசுகள்லாம் வந்து நேராக உயர் நீதிமன்றம் அது முடிச்சு அதுக்கப்புறம் வேணால் உச்ச நீதிமன்றம் அதோடு முடிச்சுக்கணும். வாரிசுகள் அது உரிமை கோரலாம். வக்பு நிர்வாகக்குள்ள கட்டாயமாக மேண்டேட்டரியாக பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் இருக்கணும். இஸ்லாமியர் அல்லாத 2 இந்துக்கள் அதில் இருக்கணும் முக்கியமாக. இனி வக்பு நிர்வாக குழுல இது முக்கியமானது. வக்பு தணிக்கை துறைன்னு சொல்லி நிச்சயமாக உருவாக்கணும். இது தனி செல்வாக்குப்பட்டமால இனிமேல் இருக்கக்கூடாது. தணிக்கை துறை, வக்பு தணிக்கை துறை இனிமேல் இருக்கும். இந்த வக்பு சொத்துக்களை வந்து நிர்வாகம் பண்ணுறது வந்து அவங்க முத்தவள்ளின்னு சொல்லி பேரில் சொல்லுவாங்க. இனி முத்தவள்ளிலாம் ஏதாவது ஆக்கிரமம் பண்ணியிருக்காரு, தப்பாக எதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அவர் மேல் நடவடிக்கை எடுக்கலாம், சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கலாம். இதெல்லாம் மாற்றிட்டாங்க. அதை விட மிக முக்கியமானது, ஒரு கலெக்டர் நினைச்சாலோ ஒரு வருவாய், அந்த வருவாய்த்துறை அதிகாரி நினைச்சாலோ இதில் தலையிடலாம். இனிமேல் இந்த அளவுக்கு சட்டத்தை மாற்றிட்டாங்க. இனிமேல்லாம் வந்து இந்த அராஜகமாக பிடிச்சு வைத்திருப்பது, இனிமேல் பிடிக்க நினைப்பது எதுவுமே இந்தியாவில் நடக்க வாய்ப்பே கிடையாது. இந்த வாக்கு வங்கி அரசியலில் ஈடுபடுபவர்கள், அதாவது வாக்கு வங்கி அரசியல் ஈடுபடலாம், ஆனால் வந்து எதுன்னு இருக்கு. இது உலகத்துக்கே ஒரு முன்மாதிரியான சட்டம், ஒரு புரட்சி. இதுலெல்லாம் போய் நீங்கள் தலையிட்டுட்டு இப்போ திமுக கூட உச்சநீதிமன்றத்தில் வழக்கே பதிவு பண்ணிட்டாங்க. வழக்கு நிச்சயமாக நிற்காது. ஒரு ஒரு நீண்ட விசாரணைக்கு அப்புறம் இன்னும் பக்காவாக ஸ்ட்ராங் பண்ணி இந்த சட்டத்தை பண்ணி கொடுத்துருவாங்க அவங்க.
வழக்கு போடுவது, இந்த போராடுறதெல்லாம் தேவையில்லாத செயல். நல்லதை நல்லதுன்னு சொல்லுங்க, பிடிக்காத எதிர்த்து நிற்கலாம், தப்பே இல்லை. மற்றபடி நல்லது கொண்டதை பாராட்டுங்க. இதெல்லாம் வந்து உலகமே பாராட்டிட்டு இருக்கு. நீங்கள் எதிர்த்து நிற்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முக்கியமாக இந்த சட்ட திருத்தம் எளிய இஸ்லாமியர்களுக்கு மிக முக்கியமானது, எளிய மக்களுக்கு நல்லது. கிட்டத்தட்ட 50,000 பிரச்சனைகள் வந்து வக்பு சம்மந்தமாக இருக்குது. 50,000 நெருக்கி 49,000 சில்லறை இருக்குது. அதில் 10,000 வழக்குகள் வந்து இந்த முத்தவல்லிகளுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் பதிவு பண்ணதான், இந்துக்கள் பதிவு பண்ணல. அதனால நீங்கள் புரிஞ்சுக்கணும், நீங்கள் போராடுறேன் இஸ்லாமியர்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் கெடுதல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அது வேற விஷயம். சட்டம் நிறைவேறிடுச்சு, நீதிமன்றத்துலேயும் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக நிறைவேறும். தேவையில்லாமல் நீங்கள் ஒரு சலசலப்பு தான் கொடுக்க முடியும். ஆனால் நல்லது நல்லதுன்னு சொல்கிறது தான் நல்லது. உண்மையாகவே உலகத்திற்கு ஒரு முன்மாதிரியாக இருந்து புரட்சி பண்ணி ஒரு நல்ல அழகான சட்டத்திட்டம். இனி வந்து இது அடுத்த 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 அநேக நாடுகள் இது வரும். செயல்படுத்திய மோடிஜிக்கு மிக்க நன்றி, அமித்ஷாஜிக்கு நன்றி. இன்னொன்று ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். இங்கே இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு பிரிஞ்சப்ப இங்கே இஸ்லாமியர்கள் வைத்த இடங்கள்லாம் அப்படியே வச்சிருந்தாங்க. எந்த ஒரு மில்லிமீட்டர் கூட பிரச்சனை வரல, நம்ம யாரும் ஆக்கிரமிப்பு பண்ணல. அதே சமயத்தில் பாகிஸ்தானில் வந்து அப்போ அங்கே இந்துக்கள் அங்கே இருந்தவங்க வச்சிருந்த நிலங்கள் எல்லாம் இங்கிருந்து போன இஸ்லாமியர்களுக்கு பிடுங்கி கொடுக்கப்பட்டது. நம்மளாம் அந்த அளவுக்குலாம் எதுவுமே பண்ணலை. ஒரு நேர்மையாக இஸ்லாமியர்களுக்கு உறுதுணையாக தான் சட்டத்திட்டத்தெல்லாம் கொண்டு வரோம். அதெல்லாம் புரிந்து செயல்படணும். நன்றிகள்.